அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதியில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி palanisamy யின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதியில் மாமன்ற உறுப்பினர் கிச்சா என்கிற கிருஷ்ணமூர்த்தி மற்றும் விஜயநாராயணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் எடப்பாடியாரின் முழு உருவம் கொண்ட எண்பது அடி கட் அவுட் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்தது. மேலதாளங்கள் முழங்க நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அப்போது இந்த நிகழ்ச்சியில் ஆறு ஆட்டோக்கள், தையல் மிஷின், இஸ்திரி பெட்டி, சைக்கிள், குடை என பிரம்மாண்டமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நலத்திட்ட உதவிகள் இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்டமாக கேக் வெட்டி எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாள் விழாவை சமபந்தி பிரியாணி விருந்துடன் கொண்டாடி அதிமுக தொண்டர்கள் மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.